சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். இந்த பிரபஞ்சத்தையும் வணங்கி சனிப்பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி. இப்போ சமீப காலமாக ஒரு ரெண்டு சனிப்பெயர்ச்சியாக ஒரு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கு. திருக்கணித பிரகாரம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒரு வருஷத்துக்கு முன்பாகவும், வாக்கிய திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சின்னு சொல்லக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நடக்கக்கூடிய sani peyarchi ஒரு வருஷம் கழித்து நடந்துகிட்டு இருக்கு. எப்பொழுதுமே இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்திற்கும் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு கேப் இருக்காது. ஒரு ஆறு மாதம், ஒரு மாதம், இருபது நாள், பதினஞ்சு நாள் அந்த மாதிரி தான் கேப் இருக்கும். ஆனால் இந்த முறை கிட்டத்தட்ட ஒன் இயர் கேப் வந்துடுது. அப்போ இப்போ நாம் பார்க்கக்கூடிய sani peyarchi திருக்கணித sani peyarchi மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போது இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி அடைகிறார் திருக்கணித பிரகாரம். இப்போ நம்ம எதை நம்புறது? வாக்கியத்தை நம்புறதா திருக்கணிதத்தை நம்புறதானா, பலன்கள் சொல்லக்கூடிய மேக்சிமம் அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாமே பயன்படுத்தக்கூடிய ஒரு கணிதம் திருக்கணிதம் தான். கோவில் அனுஷ்டானங்கள் எல்லாம் வாக்கியத்தின்படி நடக்கிறது. அதனால் இது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் இந்த sani peyarchi உங்களுக்கு பொருந்தும், உலகம் முழுவதுமே பொருந்தும். சரி, sani peyarchi உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களை நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய sani peyarchi. மெயினாக எந்த பயிற்சிக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு சனி பெயர்ச்சிக்கு இருக்கும். காரணம் என்னென்னா, அவன் அவன் கஷ்டப்பட்டு இருப்பான், அழுதுன்னு இருப்பான், வெளியே சொல்ல முடியாமல் திமிரி குமுறிண்டு இருப்பான். ஐயோ, எனக்கு கட்டி போட்ட மாதிரி இருக்குது சாமி, எனக்கு என்னை உட்கார வச்சு அப்படியே கட்டி போட்ட மாதிரி இருக்குது சாமி, என்னால் எழுந்து ஓடணும். நான் ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு தாத்தா சொல்கிறாரு அன்றைக்கி, எனக்கு வருமானமே இல்லை சாமி, எனக்கு வருமானமே இல்லையே. எண்பத்தி ரெண்டு வயசுல உங்களுக்கு என்ன வருமானம்? பசங்க போட்டாங்களா, சாப்பிட்டாங்களா, நிம்மதியாக இருந்தீங்களா, ஏதாவது நமச்சிவாயம் சொன்னீங்களா? இதுதான் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஆனால் அந்த எண்பத்தி நாலு வயசு தாத்தா சொல்கிறார், எனக்கு வருமானமே இல்லை, பொழப்பே இல்லை.
அப்போது இந்த சனி பகவான் எந்த அளவுக்கு மைண்டை டிஸ்டர்ப் பண்ணுறாரு, ஒரு மனசை வந்து ஒரு கலக்கம், ஒரு பயத்தை கொடுத்துருவார். அவன் எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் சரிதான், அந்த மனக்குழப்பம் மன பயம் வந்து விடும். ஃப்யூச்சர் என்ன ஆகுமோ, ஃப்யூச்சர் நமக்கு நன் பெட்டராக இருக்குமா, நம்ம தோற்று போயிடுவோமா, இன்றைக்கி இருக்கிற ஸ்டேஜ் இது காப்பாற்ற முடியுமா, இல்லை இந்த ரேங்க்லேருந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து நம்ம இன்னும் லோயஸ்ட்டாக இறங்கி போயிடுவோமோ, லைஃப் மாறிடுமோ, இதை விட நம்ம வின் பண்ணவே முடியாதா, நம்ம பசங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, பொண்டாட்டிக்கு என்ன பதில் சொல்கிறது, சொசைட்டி நம்ம பார்க்குறவங்களாம் சிரிச்சிருவாங்களோ, இப்படின்னு தேவையில்லாத மனபயம், மனக்குழப்பம், அதே போல் கலகம், அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், மெயினாக ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட இந்த சனி பகவான் எனக்கு ஏழரை சனி, எனக்கு எட்டரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இதெல்லாம் வந்ததுலேருந்து எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப வந்துடுது சாமி. உடல்நிலை யாருக்கு நல்லா இருந்த உடம்பு, நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அவர் வந்து ஜிம்மில் வந்து அவர் ப்ராக்டிஸ் கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அவரே அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணான்னு சொல்லிட்டு அங்கேயே ஹார்ட் அட்டாக் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பேர், நாம் நேரடியாக நியூஸில் பார்த்தது மூணு பேர். இப்போ ஊருக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர், எதை பாடி ஹெல்த்தாக வச்சுக்கணும், லாங் டைம் வாழலாம், டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா நூறு வயசு வரலாம், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அதுக்கு தானே ஜிம்முக்கு போகிறீங்க, அதுக்கு தானே எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஆனால் அது பண்ணுறதாலே அவர் உயிர் போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா கர்மா. அந்த கர்மா விதி யாருடைய கண்ட்ரோலில் இருக்குன்னா சனி பகவானுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுக்கு யாராக இருந்தாலும், சிஎம்மாக இருந்தாலும் பிஎம்மாக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும், உயர்ந்த நிலையில் இருந்தாலும், மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும், கோடி கோடியாய் பணம் இருந்தாலும், கோடி கோ லட்சம் கோடியாக பணம் இருந்தாலும், உலகம் முழுவதும் அவர் பிஸ்னஸ் பண்ணாலும், உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடியவராக இருந்தாலும், ஏன்னா நம்ம எல்லாரையும் பார்த்துட்டோம், ஒசாமா பின் லேடன் அவரையும் பார்த்துட்டோம், அப்புறம் வந்து சதாம் ஹுசைன் அவரையும் பார்த்துட்டோம். அப்போது உலகத்தையே ஆட்டி படைச்சாங்க அவங்கெல்லாம். அவங்கள பார்த்தா உலகம், அவர் பேரை சொன்னால் உலகமே நடுங்கும். என்ன செய்வானோ, என்ன மாதிரியான கெடுதல் செய்வானோன்னு பயம் பயப்படும். ஆனால் அவங்களுக்கு கூட முடிவு காலம் என்ன, விதி தான். அப்போ யாராக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய ராஜாவானாலும், எவ்வளோ பெரிய தைரியசாலி அல்லது எவ்வளோ பெரிய திறமசாலியாக இருந்தாலும், விதின்னு சொல்லக்கூடிய அல்லது கர்மான்னு சொல்லக்கூடிய சனி பகவான் முன்பு முட்டி போட்டு தான் ஆகணும். சார் அவர் முட்டி ரூம்லையா போய் முட்டி போடுவான் சார், யாருக்கும் தெரியாத மாதிரி வெளியில் வந்து தைரியமாக பேசுடா, கவுண்டமணி மாதிரி தான் நான் அடிச்சிடுவேன்டா ஐன்னு கத்தி எட்டுன்னு வெளியில் வருவான். உள்ள ரூம் உள்ளே போய் முட்டி போட்டே ஆகணும்.
கை கட்டி தான் ஆகணும். அப்ப சனியை மிஞ்சிய ஒரு கிரகம், தட்டி கேட்கக்கூடிய ஒரு கிரகம் வேறு எதுவும் இல்லை. ராகுலாம் பழி வாங்கக்கூடிய கிரகம். அவன் என்ன தப்பு பண்ணியிருக்கானோ அந்த தப்பு என்ன தப்பு செஞ்சாங்கிறத கிரக ஜாதகத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கிரகம், அது பழி வாங்கும். சனி பகவான் பணி பழி வாங்கக்கூடிய கிரகம் அல்ல, தட்டி கேட்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த சனி பகவான் தான் டிசைட் பண்றார், இன்னும் இந்த மாதிரிலாம் நீ தப்பு பண்ணியிருக்கப்பா, நீ ஏழரை சனி உனக்கு ஸ்டார்ட் ஆகுது, இது என்னுடைய டைம், நான் உனக்கு கேள்வி கேட்க போறேன், நீ பதில் சொல்லு, நான் கேட்குற கேள்வி நீ பதில் சொல்லிட்டியா, வா அங்கே போனியா, ஆமாம் போனேன், ஏன் தப்பு பண்ண, இந்தா வாங்கிக்கோ, மெமோ வாங்கிக்கோ. இதை போல பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் என்னெல்லாம் மாற்றம் நிகழப்போகுது, குறிப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, இப்போ யாரெல்லாம் அதுலேருந்து வெளியில் வராங்க அதை முதல்ல பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு இதில் வந்து கும்பராசிலிருந்து மீனராசிக்கு போகிறாங்க. அப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு முதன் முதலாக ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. நோட் பண்ணிட்டே வந்துருங்களா பாயிண்ட். ஏழரை சனி வந்து மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. மகர ராசிக்கு ஏழரை சனி முடியுது. சார் மகர ராசி கம்ப்ளீட் ஆகுது, சந்தோஷம். கும்ப ராசிக்கு ஜென்ம சனி முடிஞ்சு பாத சனி ஆரம்பம். சார் மீனத்துக்கு இப்போதான் சார் ஜென்ம சனி ஆரம்பம், கவனம் தேவை. அது குறிப்பாக ஆண்களாக இருப்பார்களே ஆனால், அறுபத்தி நாலு வயசு கடந்து இருப்பார்களே ஆனால் மீனராசி அன்பர்களுக்கு நிச்சயமா அது ஜென்ம சனி, கவனம் ஆண்களுக்கு. சரி, இத்தனை நாளாக கடகராசி அன்பர்கள் அழுது இருந்தாங்களே, எனக்கு அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனி. கடகராசிக்கு ஹாப்பி நியூஸு, கடகராசிக்கு ஹாப்பி நியூஸு, அஷ்டம சனி முடியுதுங்க. சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். கன்னி ராசி எல்லாத்தையும் விட்டுட்டு ஃப்ரீயாக சுற்றிட்டு இருந்தீங்களா, கண்டக சனி ஆரம்பம். கண்டக சனி ஆரம்பம் யாருக்கு? கன்னி ராசிக்கு. அதே போல தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ ஆறு பேர் சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போகிறாங்க. யார் யாரு? கும்பம், மீனம், மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு. இவங்க ஆறு பேரும் ஏதோ ஒரு பேரை சொல்லி கண்டகச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, பாத சனின்னு இந்த ஆறு பேர் கொண்டு இந்த ஆறு ராசி அன்பர்களும் சனி பெயர்ச்சியுடைய சனி பகவானுடைய கண்ட்ரோலில் போயிடுறாங்க. மீதி ஆறு பேரும் ஃப்ரீயாக இருக்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது, துல்லியமான பலன்களை ஐந்து நிமிடத்தில் பார்த்து விடலாம் பாருங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, கண்டகச்சனி முடிந்தது. இத்தனை நாளா சிம்ம ராசிக்கு கண்டக சனி இருந்து வந்தது. அந்த கண்டக சனி முடிஞ்சு இன்று முதல் உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனி ஆரம்பித்த உடனே பக்கத்து வீடாகி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிகிட்ட போய் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா பயந்துருவீங்க. ஏன்னா இந்த கண்டக சனியே உங்களை ஒரு வழி பண்ணியிருக்கும். ஒன்று குடும்பத்தை சதைச்சிருக்கும், குடும்பத்தை பிரிச்சிருக்கும், இல்லை ரொம்ப ஒற்றுமையாக ஒரு மோசமான ஒரு ஜாதகம் இருக்குமே ஆனால் அவங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் வந்திருக்கும்னா, குடும்பத்தை வந்து சதைச்சு சின்னாபின்னமாயிருக்கும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தனித்தனியாக போகிற மாதிரி ஆயிருக்கும். அதனால் எல்லாரும் ஒரே வீட்டில் தான் இருப்பாங்க. ஒருத்தர் பேச்சு ஒருத்தர் கேட்டுக்க மாட்டாங்க, ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. ஒரு உயர்ந்த ஜாதகம், ஜாதகம்லாம் சூப்பராக இருக்குது, ஒம்பது கோளும் உச்சம் பெற்றிருக்கு. அப்போ கூட அவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா பெருசாக ஒரு மனக்கசப்பை மட்டும் ஏற்படுத்தியிருக்கும். இத்தனை நாளாக ஒற்றுமையாக இருந்த தம்பதிகளுக்கு கூட, சார் ரொம்ப பாசமாக இருக்காருங்க என் மேல அவரு, ஆனால் இப்போ பேசாமல் இருந்ததே கிடையாது, இப்போ பேசாமல் இருக்காரு. அப்போ இது இதை போல சூழ்நிலை குடும்பத்தில் எப்படி அமையுதோ இதுதான் உங்களுக்கு எல்லா இடத்துலையும், வேலை செய்கிற இடத்துல, தொழிலுக்கு போகிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, ஸ்கூல் போகிற இடத்துல, காலேஜ் போகிற இடத்துல, காதலிக்கக்கூடிய இடங்கள்ல, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல, சமுதாயத்தில் பழகக்கூடிய இடங்கள்ல, நம்பிக்கையான இடங்கள்ல எது எல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை உரியதாக, விசுவாசம் உடையதாக, சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதோ அந்த சந்தோஷத்தை சாமி கையை வச்சிருப்பாரு சார். அந்த நிம்மதியை கொஞ்சம் அப்படி கெடுத்திருப்பார் சார். இதுதான் அந்த கண்டக சனியுடைய வேலை. அப்போ அந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலை உங்களை விட்டு விலகியது, கண்டக சனிக்கான சூழ்நிலை விலகியது. ஆனா இப்ப அஷ்டம சனி ஆரம்பம். அஷ்டம சனினா என்னங்க செய்யும்? அது ஜென்ம சனியில பாதியை செய்யும். எது நம்ம ஜ கவனமா இருக்கணும் அது முதல்ல பார்ப்போமா? டிரான்சாக்ஷன்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணங்காசு குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கு எந்த பணம் கொடுக்கறதுனாலும் ஒரு வார்த்தை கேட்டு செய்யணும். சாமி நான் இதை கொடுக்கலாமா, நான் இதை ஆரம்பிக்கலாமா, நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலான் இருக்கேன், நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன், நான் ஒரு கார் வாங்கலான் இருக்கேன், நான் ஒரு இடம் வாங்கலான் இருக்கேன், நான் ஒரு வீடு வாங்கலாம்னு இருக்கேன். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஒருவரிடம் கேட்டு செய்ய வேண்டும். ஒரு குருவை கேட்டு செய்யணும், ஆலோசனை பெற வேண்டும்.
அப்புறம் என்ன ஆகும்? அதே போல் கடன் வாங்கும் போதும் அதே மாதிரி கேட்டு செய்யணும். கடன் வாங்கலாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா, நான் இதை லோன் தான் போட போகிறேன், என்னால் இதை அடைக்க முடியுமா, நான் வட்டிக்கு வாங்கலாமா, இதை வாங்கி அங்கே கொடுத்தேன் அதை. சார் இன்றைக்கி எத்தனை லேடிஸ் கத்தி கதறாங்க தெரியுமா சார் உங்களுக்கு? லேடிஸ் எத்தனை பேர் கத்தி அழறாங்க தெரியுமா சார் உங்களுக்கு? ஃபோன் அட்டன் பண்ண முடியல சார். அப்போ அந்த அளவுக்கு கடன் சுமைகள், கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது, ரெண்டு விஷயத்திலும் நீங்கள் யாரையும் கேட்காம செய்யவே கூடாது. அப்படி கடன், ஆமாம் சாமி நீ உங்களை கேட்காம செஞ்சுட்டோம், கடன் நீக்கி அதிகமாகி போச்சு, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் கத்துறேன், கதறேன், அழறேன், எனக்கு ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு உங்கள் ஜாதகம்தான் முக்கியம், உங்கள் ஜாதகம்தான் பேசும். அப்போ கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது இந்த இடத்துல எச்சரிக்கையாயிருங்க. அதே போல் உங்களுடைய investment, share market, stock market, gold market அல்லது ரியல் எஸ்டேட்டு, அப்போ நீங்கள் எதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ அதில் கவனமாக இருங்க. இல்லை நீங்கள் இன்னொருத்தரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, சார் அவர் வந்து இந்த சப்ஜெக்ட்லாம் ரொம்ப clever sir, super duper hit sir அவர், புரியுதுங்களா? ஒரு ஒரு உதாரணமாக சொல்கிறேன், ஒருத்தர் ஷேர் மார்க்கெட்டில் நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாரு, நீங்கள் ஒரு நாலு லட்ச ரூபா கொடு, நான் உனக்கு நாற்பதாக மாற்றி கொடுக்குறேன்னு அவர் சொல்கிறாருன்னு நீங்கள் நாலு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா, நீங்கள் கொடுத்த நேரம் அவர் டவுன் ஆகிடுவார், அவரு போய் சிக்கலில் மாட்டிப்பார், உங்கள் பணமும் போகும், அவர் வாழ்க்கையும் போகும். இதே தான் ப்ரொடியூசருக்கும். இப்போ சினிமா துறையில் நான் இதுதான் போன பதிவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். கண்டகசனி ஆரம்பிக்கும் போது இவர் தான் ஒரு பெரிய ஹீரோ, இவரை நம்பி போட்ட இவர் பெரிய டைரக்டர், இது பெரிய கதை, இது பெரிய பட்ஜெட் கொண்டு போய் நீங்கள் பணத்தை போட்டீங்கன்னாக்கா போடுற நேரம் அவங்க டம்மி ஆகிடுவாங்க, அதோடு சேர்ந்து உங்கள் பணமும் போயிடும். அப்போ இதுக்கெல்லாம் தான் ஆலோசனை வேண்டும், இதுக்கெல்லாம் தான் பரிகாரம் வேண்டும், இதுக்கெல்லாம் தான் வழிபாடுகள் முக்கியம் சார். கிரகத்தை ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே சிவபெருமானே கிடையாதுங்க, பயந்துருவாருங்க. சிவபெருமானே ஆனாலும் கிரகத்துக்கு முன்னாடி கை கட்டி பதில் சொல்லி ஆகணும். அப்புறம் நீங்கள்லாம் ஏமாத்திரம். அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, உண்மையிலே நீங்கள் உண்மையாக ஜெயிக்கணும், உண்மையாக வருமானம் வரணும்னா தயவு செய்து மதித்து ஒரு ஆலோசனை பெற்று எதையும் செய்யுங்கள், நன்மை நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.